يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன்தான் ஆலிமாக இருக்கிறான். உலகத்தில் யாருமே ஆலிம்கள் கிடையாது. ஆலிம்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்களே, மதரசாக்களில் ஓதி பட்டம் பெற்று நாங்கள் ஆலிம்கள் என்று சொல்கிறார்களே, அவர்கள் யார்? அவர்களுக்கு பெயர் ஜாஹில்கள். ஜாஹில் என்றால் நேரடி மொழிபெயர்ப்பும் ஒண்ணுமே தெரியாதவர்கள். ஆலிம் என்று ஏன் அவர்கள் பெயரிட்டுக் கொள்கிறார்கள் என்றால், ஆலிம் என்றால் என்ன பொருள்? அறிந்தவன். ஆலிம் என்றால் அறிந்தவன் என்று பொருள். எதை அறிந்தவன்? அல்லாஹுவை அறிந்தவன். அல்லாஹு அக்பர். அல்லாஹுவை அறிந்தவன் அப்படின்னா என்ன? அல்லாஹுவை ஆலிமாக அறிந்தவர்கள். அல்லாஹு அக்பர். பாத்தீங்களா போல எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு பாருங்க. ஆலிம்கள் என்று தங்களுக்கு பெயர் சொல்லக்கூடியவர்கள், ஆலிம் என்றால் அறிந்தவன். எதை அறிந்தவன்? அல்லாஹுவை அறிந்தவன். அல்லாஹுவை எப்படி அறிந்தவன்? அல்லாஹு மட்டும்தான் ஆலிம், அறிந்தவனாக இருக்கிறான் என்று அறிந்தவன். அல்லாஹு அக்பர். அப்ப அல்லாஹு மட்டும்தான் ஆலிம் என்று அறிந்தவனுக்கு பெயர் மட்டும் தான் ஆலிம். எனக்கு ஓரளவு தெரியும், நான் மதரசாவில் ஏழு வருஷம் ஓதுனேன், அதுக்கடுத்து அப்சருல் ஓதுமா ஓதுனேன், நான் ஃபாசில் தேவ்பந்தி ஓதுனேன், அது ஓதுனேன், இது ஓதுனேன், எனக்கு ஓரளவு தெரியும் என்று ஒருவன் நெஞ்சை நிமிர்த்துவானேயானால் அவன் ஆலிம் என்று சொல்வதற்கு எந்த தகுதியும் அவனுக்கு இல்லை. அல்லாஹு அக்பர். நண்பர்களே, அப்ப அல்லாஹ் மட்டும்தான் ஆலிம், அறிந்தவன் என்று அறிந்தவனுக்கு பெயர்தான் ஆலிம். இப்ப எப்போ இவன் அல்லாஹு மட்டும்தான் அறிந்தவன் என்று விளங்குகிறானோ, அறிகின்றானோ, இவன் தன்னை முற்றிலும் முட்டாளாக ஜாகிலாக விளங்குவான். நான் ஜாகில் தான், நான் ஒன்னாவது சுமுரா மதரசாவுல சேரும் போதும் ஜாகில் தான், ஏழு சுமுரா ஓதி ஆலிம் பட்டம் பெறுகிற போதும் நான் ஜாகில் தான், நான் அப்சலுல் உலமா ஓதுகிற போதும் ஜாகில் தான், நான் எத்தனை மதரசா எங்க போனாலும் நான் ஜாகில் தான்.
அல்லாஹுவை ஆலிமாக விளங்குபவனுக்கு பெயர்தான் ஆலிமே தவிர, நான் ஆலிம், நான் எவ்வளவு பெரிய ஆலிம் தெரியுமா, நான் எத்தனை வருஷம் ஓதியிருக்கேன் தெரியுமா, கித்தாபை கரைச்சு குடிச்சேன் தெரியுமா, நகு தெரியுமா, அது தெரியும் இது தெரியும் எனக்கு என்று சொல்பவனுக்கு பெயர் அல்ல ஆலிம். அல்லாஹுவை ஆலிமாக அறிந்தவனுக்கு பெயர் ஆலிம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அதனாலதான் அல்லாஹ் குர்ஆன்ல இந்த விதமாக யார் ஆலிமாக இருக்கிறார்களோ, அதாவது தன்னை முற்றிலும் ஜாகிலாக முட்டாள்களாக விளங்கி அல்லாஹுவை ஆலிமாக அறிந்த ஆலிம்களாக யார் இருக்கிறார்களோ அவங்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வானா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யர்ஃப இல்லாஹுல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். இந்த இல்மு கொடுக்கப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் இந்த உலகத்திலேயே அந்தஸ்துகளை அல்லாஹ் கொடுத்து விடுவான். அவர்களை எல்லோரும் மதிப்பார்கள். அதாவது எல்லோரும் என்றால் விளங்கியவர்கள். ஷைத்தான் மதிக்க மாட்டான், அநியாயக்காரன் மதிக்க மாட்டான், அக்கிரமக்காரன் மதிக்க மாட்டான், அது வேறு விஷயம். நல்லவர்கள், கண்ணியமானவர்கள், ஈமானுடையவர்கள். அல்லாஹ் சொல்றான், வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். இந்த இல்மு கொடுக்கப்பட்டவர்களுக்கு மிகப்பெரிய அந்தஸ்து, தரஜாக்கள், பதவிகள் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான். நண்பர்களே, நண்பர்களே, அது ஏன் அந்த பதவி அவங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான்? என்ன காரணம்? அவர்கள் அவனுக்கு சொந்தமானதை அவனுக்கு சொந்தப்படுத்தி விட்டார்கள், தனக்கு சொந்தமானதை தனக்கு சொந்தமாக்கி கொண்டார்கள். அது என்ன அல்லாஹ்வுக்கு சொந்தமானது தனக்கு சொந்தமானது? இல்ம், அறிவு, ஞானம், கல்வி அடங்கலும் அது ரப்புக்கு மட்டும்தான் சொந்தம். அவன் மட்டும்தான் ஆலிம். நான் யாரு? நான் ஜாஹில். நான் பிறக்கும் போதும் ஜாஹில், இப்போதும் ஜாஹில், மரணிக்கிற போதும் ஜாஹில், கபரிலும் ஜாஹில், மஹ்ஷரிலும் ஜாஹில், சொர்க்கத்திலும் நான் ஜாஹில். அல்லாஹ் அக்பர். ஆக அவர்கள் தனக்கு சொந்தமானதை தனக்கு சொந்தப்படுத்தினார்கள், அல்லாஹுக்கு சொந்தமானதை அல்லாஹுக்கு சொந்தப்படுத்தினார்கள். அதனால அல்லாஹ் என்ன செஞ்சான்? அவர்களுக்கு இம்மையிலும் தரஜாக்களை, அந்தஸ்துகளை, பதவிகளை அல்லாஹ் கொடுத்தான், மறுமையிலும் கொடுப்பான். அதான யதார்த்தம். உங்க வீட்டுக்கு நான் வர்ற மூலம், உங்க வீட்டுக்கு நான் விருந்தாளியா வர்றேன், வந்து உங்க வீட்டுல ஒரு மூணு நாள் நாலு நாள் தங்குறேன், என்ன சந்தோஷமா நீங்க கவனிப்பீங்க. ஆஹ் புதுசு புதுசா உணவுகள்லாம் செய்து கொடுத்து என்ன சந்தோஷப்படுத்துவீங்க. திடீர்னு மூணு நாளைக்கு பிறகு நான் சொன்னேன், மோலா இந்த ஊடு ஏன் ஊடு தான் அப்படின்ட்டு அப்படி சொன்னா வச்சுக்கிருப்பீங்கல்ல. அதுக்கு பிறகு அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் தண்ணி கூட தர மாட்டீங்க. அட விளங்காத மனுஷனே, நீ ஒரு அஜர்தா இருக்கிற, எங்க ஊருடைய இமாமா இருக்கிறேன்னு உனக்கு கூட்டு வந்து மூணு நாள் வீட்டுல தங்க வச்சு உனக்கு சாப்பாடு கொடுத்தா மூணு நாளைக்கு பிறகு என் வீட்டை நீ உன் வீடுங்கிற, அப்ப எல்லா மரியாதையும் எனக்கு போயிடும். அல்லாஹ் அக்பர். இந்த மூன்று நாள் என்னை நீங்கள் கண்ணியப்படுத்தினீர்கள். காரணம் என்ன தெரியுமா? உங்களுடையதை நான் உங்களுடையதாக சொன்னேன். நான் அந்த மூணு நாள் இடையில பேசினேன், மோலா அழகான வீடு கட்டியிருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரூமெல்லாம் நல்லா விசாலமா இருக்கு, நல்லா ஏசி போட்டுக்கிறீங்க, பாத்ரூமெல்லாம் நல்லா விசாலமா இருக்கு. உங்களுடையதை உங்களுடையது என்று நான் சொல்லும் அந்த நாட்கள் எனக்கு நீங்கள் கண்ணியம் கொடுத்தீர்கள். ஆமா ஹஸரத், எல்லாம் உங்க துவா தான், உங்க துவாவில தான் அல்லாஹ் எனக்கு கொடுத்தான்னு என்ன நீங்க கண்ணியப்படுத்தினீர்கள். எப்ப நான் உங்க கூட ஏன் வீடுன்னு சொன்னனும் மரியாதையா வெளியே போட்டுருவீங்க இல்ல. அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, ஆக இன்று நமக்கு இஸ்ஸத் இல்லாமல் கண்ணியம் இல்லாமல் போனதற்கு காரணம் அல்லாஹுக்கு மட்டுமே சொந்தமான இல்மை. அவன் ஆலிமாக இருக்க நாம் ஜாகிலாக முட்டாள்களாக இருந்து கொண்டு நான் ஆலிம் என்று நெஞ்சை எப்போது நாம் தூக்கினோமோ அப்போதுதான் நமக்கு இஸ்ஸத்து கண்ணியம் குறைய ஆரம்பித்தது அன்பர்களே. ஆனால் இன்றளவும் அல்லாஹுவை அறிந்த ஆலிம்கள், அல்லாஹுவை ஆலிமாகவும் தங்களை ஜாகிலாகவும் விளங்கிய ஆலிம்கள் இன்றளவும் அல்லாஹ் அவர்களை கண்ணியமாக இஸ்ஸத்தோடு ஷாந்தாராக அல்லாஹ் வைத்திருக்கிறான், கடைசி வரை வைத்திருப்பான். அதுதான் அல்லாஹ்வுடைய சுன்னத். ஆக உலகத்திலே நாமும் இந்த விதமான ஆலிம்களாக வாழ்வோமாக. அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்பு முர்ஷிதி ஃபைசி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.